யோ, நீ யாரையா வரவானான்னு சொல்றதுக்கு? முதல்ல நீ யாரு? இது ஜனநாயக நாடு, இங்க யாரு வேணாலும் வரலாம். சினிமாக்காரனா வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எவன் சட்டம் உனக்கு எழுதி கொடுத்துருக்கான் உனக்கு? அப்ப நீ யாரு? நீ ஒரு சினிமாக்காரன் தானே? ஓல் ராஜா நீ, நீ சீமான் கிடையாது, ஓல் சீமான் நீ. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு விஜய் வந்து இருப்பாரு. இது நீ எழுதி வச்சுக்கோ. Hi, this is Sakthi, welcome to Uppuma vlogs. இது வெட்டி பேச்சு விடிஞ்சா போச்சு. தமிழ்நாடுன்னா மிஸ்டர் சீமான் உங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்களா? அக்ரிமெண்ட் போட்டு இந்த தமிழ்நாடே உங்க பேர்ல தான் இருக்குதுன்ட்டுன்னு. எது வந்தாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் எல்லாரும் செய்வாங்களா? நீங்க கேக்குறீங்க, நான் ரஜினிகிட்ட போனா நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுமா, நான் போய் என்ன பேச உங்களுக்கு சொல்லிட்டு போய் பேசணுமான்ட்டுன்னு. அப்ப தமிழ்நாட்டுல யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாமே, அப்படி யாருன்னா வரணும்னா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் வரணுமா? மிஸ்டர் விஜய் அவரு அரசியல்ல வரத்துக்கு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது? உங்ககிட்ட கூட்டணி வைக்கலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேக் பேக் பர்ன் ஆனதுனால தான் உங்களுக்கு அப்படியே பொங்கி வருது. உங்ககிட்ட சொல்லிட்டு வரணும்னு விஜய்க்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? இல்ல உங்ககிட்ட பேசிட்டு தான் வரணுன்ட்டுன்னு ஏதாவது கட்டளை இருக்கா? யாரு வேணாலும் வரலாம் தமிழ்நாட்டுல, யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாம், யாரு வேணாலும் ஆட்சியை பிடிக்கலாம், யாரு வேணாலும் ஆளலாம். இது மக்கள் ஆட்சி, மக்கள் தீர்மானம் பண்ணிப்பாங்க யார் அரசியலுக்கு வரணும், யாரு ஆளணும், யார் ஆளக்கூடாது, யார் அரசியல் வரக்கூடாதுன்ட்டுன்னு. இத்தனை வருஷமா நீங்க தமிழ்நாட்டுல கட்சியை தொடங்கி இருந்து நீங்க என்னத்தை அப்படி சாதிச்சிட்டீங்க? ஆவேன்னா ஒரு ஒரு ஓல் விடுவீங்க. உங்களுக்கு சீமான்னு பேர் வச்சு பதில் ஓல் சீமான்னு வச்சுருந்துருக்கலாம். ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு தானே ஓல் விடுறீங்க. நீங்க ஒரு கூட்டம் போட்டுட்டு நாலு பேர் முன்னாடி உட்காந்து பேசுறீங்க பாத்தீங்களா, அங்க உங்களை பார்த்து கை தட்டிட்டு ஹா ஊன்னு கத்தின்னு விசில் அடிச்சுட்டு இருக்கிறானே, அது நீங்க பேசுறதுக்கு இல்லை. மெயின் மேட்ரு என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டுல போய் உட்காந்து பேச முடியாது. ஏன்னா பொண்டாட்டி சீரியல் பார்த்துன்னு இருப்போம், அவங்களால டிவி பார்க்க முடியாது. ஸோ ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும்னு சொல்லிட்டு தான் உங்க பேட்டியில முன்னாடி வந்து உக்காந்துக்கிட்டு நீங்க பேசுறதெல்லாம் பார்த்து பக்கத்துலேயே மச்சான் நான் சொன்னல பாருடா எப்படி பேசுறான், ஜாலியா இருக்குல்ல, நல்லா கலாய்க்கிறான்ல, நல்லா பேசுறான் அப்படின்னு சொல்லி தான் கை தட்டி உக்காந்து சிரிச்சுட்டு இருக்கிறாங்க. நீ பேசுற வார்த்தை ஒண்ணு கேட்டுட்டுல, நீ பேசுற ஒவ்வொரு பேச்சையும் ஒத்து கிடையாது. நீ ஒவ்வொரு கூட்டத்துலயும் நீ மாத்தி மாத்தி பேசுவ. என் தம்பின்னு, அப்புறம் அவன் என்னவ, அதுக்கப்புறம் இவன் என்னவ. உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை, உங்களுக்கு அறிவு இல்லை, எப்படி பேசணும் பொது வெளியிலன்ட்டுன்னு. ரஜினியை பத்தி அப்படி பேசுனீங்க, அப்படி இது பண்ணீங்க. இன்னைக்கு என்ன திடீர்னு ரஜினியை போய் பார்த்தீங்க? ரஜினியை பார்த்ததுக்கு காரணமே சொல்லலையே நீங்க.
நான் ரஜினி போய் பார்த்தேன்னா இவங்ககிட்ட போய் கேட்கணுமா, நான் இவங்ககிட்ட சொல்லிட்டு தான் போய் நான் பார்க்கணுமா பேசணுமான்னு அவ்வளோ வன்மையை கொட்டினீங்களே ரஜினி மேல. இப்போ எப்படி நீங்க ரஜினியை போய் பார்த்தீங்க? யோ, நீ யாரையா வரவானான்னு சொல்றதுக்கு? முதல்ல நீ யாரு? இது ஜனநாயக நாடு, இங்க யாரு வேணாலும் வரலாம். சினிமாக்காரனா வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எவன் சட்டம் உனக்கு எழுதி கொடுத்துருக்கான்? உனக்கு நீ பேசுப்பா போயிட்டு சீமான் சினிமாக்காரன் எவனும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்னு. அப்ப நீ யாரு? நீ ஒரு சினிமாக்காரன் தானே. நீ பாஞ்சாலங்குறிச்சி படம் எல்லாம் டைரக்ட் பண்ணல? யோ, நீ கூட தான் ஏன் சினிமால இருந்து வந்திருக்கிற? சும்மாவே ஒரு ஓல் ஓடுறது நான் பிரபாகரன் மகன்ட்டுன்னு. ஏன் நாங்கெல்லாம் யாரு? நாங்களும் பிரபாகரன் ரசிகன் மகன் தான். உனக்கு மட்டும்தான் தெரிஞ்ச மாதிரி ஏதோ ரெண்டு நிமிஷம் கூட்டு பேசியிருப்பாரு. இவர் அதை வச்சுக்கின்னு இவருக்கு சமைச்சு போட்டாராமா, நல்லா பாத்துக்கினாராமா, நல்ல நாடுங்கெல்லாம் இப்படி இருக்கணும், ஜனங்க இப்படி பார்க்கணும்னு சொன்னாராமா, குண்டு போடுறதெல்லாம். யோ, என்ன ஒரு ஓல் விடுற? உன்னை வேணா ஒரு கூட்டு ரெண்டு கன்னத்துல விட்டுட்டு என்னடா ரொம்ப ஓவரா பேசிருக்கிற, ரொம்ப இதுவா பண்ணின்னு இருக்காங்க வேணா சொல்லி அனுப்பிச்சிருப்பாரு. யாரும் பார்க்கலன்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு ஓல் ஓட்டுனுங்கிறாரு மாத்தி மாத்தின்னு. சரியான அண்ட புலகையா நீ, ஓல் ராஜா நீ. நீ சீமா கிடையாது, ஓல் சீமா நீ. சினிமாக்காரனோட விஜய் வருவாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிப்பாரு, சிஎம் ஆவாரு. உன்னால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன், நீ பண்ணிக்கோ. நீயும் அந்த சாட்டை துரைமுருகனும் உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, நாங்களும் பாக்குறோம். கேட்கறவன் கேன் என்னந்தா எறும்பு காதுல ஏரோப்ளேன் ஓட்டின்னு போச்சான், அந்த அளவுக்கு ஒரு ஓல் விடுறது. கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? இவ்வளோ பேசுறீங்க, தமிழ் தான் என் மூச்சு அப்படி இப்படின்னு கத்துறீங்களா? அப்புறம் ஏன் நீங்க பக்க ஸ்டேட்ல போயிட்டு கல்யாணம் பண்ணின்னு வரணும்? ஏன் இந்த தமிழ்நாட்டுல பொண்ணுங்க யாருமே இல்லையா? ஏன் உங்களுக்கு தமிழ் பொண்ணு பிடிக்காதா? நீங்க ஃபர்ஸ்ட் ஒழுங்கா இருக்க கத்துங்க, அதுக்கப்புறமா மத்தவங்கள நம்ம குறை சொல்றத பேசலாம். நாம ஒழுங்கா இருந்தா தான் மத்தவங்கள நம்ம குறை சொல்ல முடியும். நாமளே யோகியமா கிடையாதுங்க. இதோ பெங்களூர்ல ஒரு பொண்ணு வாழ்க்கையை சீரழிச்சிங்க, இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை சீரழிச்சிங்க. நீங்க எல்லாம் பெண் உரிமையை பத்தி பேசுறீங்க. பெண் உரிமை உங்களுக்கு தான் நல்லா தெரியும் இல்லை, எப்படி பண்ணணும்னு தெரியல. அயோக்கியதானன்னா நீங்க தான் அது. இதுல நீங்க பெண் உரிமையை பத்தி பேசுறீங்க. நீங்க தான் வேலு நாச்சியார் படத்தை வரைஞ்சி கொடுத்தவரு நீங்க தான் இல்ல? விடுங்க, இன்னும் என்னென்ன விடுறியோ விடுங்க, எல்லாரும் பார்த்து கை தட்டி சிரிப்பானுங்க. அது நீங்க பேசுற பேச்சுக்கு இல்லை, நீங்க பண்ற காமெடிக்கு. ஏன்னா நீ ஒரு காமெடி பீஸ். இப்போதைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு காமெடி பீஸ். நீ நீ அவ்வளோ ஒத்து கிடையாது ஒன்றும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு விஜய் வந்து இருப்பாரு. இது நீ எழுதி வச்சுக்கோ. உனக்கு ஆல்ரெடி இப்பயே பயம் வந்துடுச்சு, உடம்பு பதற ஆரம்பிச்சு. நம்ம எப்படா இவனை அடிக்கிறதுன்னு நீ யோசிக்கிற. நீ எப்படி இவனை அடிக்கணும், விஜய் அடிக்கணும்னு நீ யோசிக்கிறியோ அதை விட பல மடங்கு விஜய் வந்து உயர்ந்து போயிட்டு தான் இருப்பார். ரசம் கீழெல்லாம் இறங்கி வர மாட்டாங்க. நாங்களும் யாரும் விட்டு கொடுக்க மாட்டோம்.
இது ஜனநாயக நாடு. இங்க யாரு வேணாலும் ஆட்சி பண்ணலாம், யாரு வேணாலும் ஆட்சிக்கு வரலாம். யாரு வரணும் யாரு வரக்கூடாதுன்னு முடிவு பண்றது நாங்க, நீங்க கிடையாது. மக்கள் இருக்கிறாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ட்டுன்னு மக்கள் தீர்மானம் பண்ணிப்பாங்க. இதை தீர்மானம் பண்றதுக்கு நீங்க யாரு? எங்களுக்கு சொல்லாதீங்க, எங்களுக்கு புத்தி இருக்குது, சரிங்களா? ஜனங்க இது வரைக்கும் ஏமாந்து இருக்கிறாங்க, இனி ஏமாற மாட்டாங்க, சரியா? ஏன்னா ஸ்டாலினுக்கே தெரிஞ்சிடுச்சு, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கே தெரிஞ்சிடுச்சு, அடுத்த ஆட்சி நம்மளது கிடையாது, நம்ம கதை முடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்களோட பையன் உதயநிதியை எம்எல்ஏல இருந்து மேயர்ல இருந்து இப்போ துணை முதலமைச்சரா மாத்திட்டாரு. எவ்வளவு பரபரப்பா ஃபாஸ்டா முடிச்சுட்டு வந்தாரு பாத்தீங்களா? அவருக்கே பயம் வந்துடுச்சு விஜய் மேல, நம்ம ஆட்சி அடுத்தது கிடையாது, நம்ம இப்பவே எல்லாமே இது பண்ணிக்கணும்னு சொல்லதான் ச- சந்த புள்ளிய வந்து துணை முதலமைச்சரா மாத்திக்கினாரு. இதுவே நீங்க ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கணும். உங்களை முடிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. பதினெட்டு மாசத்துல பார்ப்போம் இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் சீட்ல யாரு உக்காடுறாங்கன்னு. பல வருஷமா கத்திட்டு இருந்தீங்களே நீங்க, அப்படி என்ன நீங்க நல்லது பண்ணிட்டீங்க? மழை பெஞ்சா வந்து நிப்பீங்க, ஒரு நாலு பிஸ்கெட் பாக்கெட் கொடுத்துட்டு போட்டோ எடுத்து சீன் கொடுத்துட்டு போயிடுறது, இவ்வளவுதானே. இறங்கி ஒன்றும் வேலை செய்யலையே. ஆ? நான் ஆட்சிக்கு வந்தா என் தமிழ்நாடு என் கைக்கு வந்துச்சுன்னா நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்றீங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பண்ணுங்க இதெல்லாம், ஜனங்க உங்களை ஏத்துப்பாங்க. டேய் அவன் நல்லா பண்றான்டா, அவனே உட்கார வைப்போம், யாரும் தேவையில்லைன்னு ஜனங்களுக்கே தெரியுமே. இவன் நல்லா பண்றான், இவனே நம்ம வச்சுப்போம்னு சொல்லுவாங்களே. உங்களை எதுக்கு தண்ணி தெளிச்ச மாதிரி விட்டுனே இருக்கிறாங்கன்னா நீ பேசுற பேச்சுனாலதான். களத்துல இறங்கி வேலை செய், களத்துல இறங்கி வேலை செய், உன்னை எல்லாரும் தூக்கி தலை மேல வச்சு கொண்டாடுவாங்க. நீ அரசியலுக்கு வந்துதான் நல்லது பண்ணணும்னு உன்னை யாரும் இங்க சொல்லல. நீ இப்பவே நீ நல்லது பண்ணவே போதும், நீ தலைவன் தான். உன்னால செய்யறதுக்கு முடியலன்னா நீ விலகிடணும், செய்யறவங்கள வழி விடணும். நீங்களே செய்யுங்கப்பான்னு செய்ய வர்றவங்களையும் நீ தடுக்கிற, செய்யணும். ஏன்னா நீ செய்யவும் மாட்டல்ல. செய்ய வரவனுக்கு வழி விடுப்பா, அது போதும். வன்மத்தை கொட்டாத. நீ வன்மத்தை கொட்ட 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 உன்னை நீயே அழிச்சிக்கிற, புரியுதா? உன்னை நீயே அழிச்சிக்கிற. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்துருவோமே யாரு அடுத்த தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டர்ன்ட்டுன்னு பார்ப்போம். இது வெட்டி பேச்சு விடிஞ்சா போச்சு, முடிஞ்சிச்சு. உங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி.